சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் சொல்லுமா.
ரமேஷுங்க.
ஊருமா?
பொங்கல் நேரம்.
என்ன தொந்தரவுமா?
கால் எரிச்சல் மரம்.
கால் எந்த இடத்துல வச்சா தொட்டு காமிம்மா. நாராயண வரப்பா, எந்த இடத்த தொட்டு காமிங்க.
வேறு இந்த இடத்துலைங்க வீக்கம் மரமரப்பு கல்லாட்டு இருக்குதுங்க.
இப்போ முதல்ல இருந்து அந்த வீக்கை கொஞ்சம் வத்தி இருக்கலாமா?
வத்தி இருக்குதுங்க.
இந்த சுருக்கு கொஞ்சம் விழுந்துருக்கலாமா? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இப்படி சுருக்க விழுகவே இல்லையே.
இல்லை இல்லை இல்லைங்க.
அதே மாதிரி திங்கக்கிழமையும் வரலையே. செவ்வாய்க்கிழமை மேலே தான் இந்த சுருக்கு விழுந்திருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மைங்களா?
ஆமாங்க.
சரி, அந்த காலை காட்டுங்க. திரும்புங்க, இங்கிட்டு திரும்புங்கண்ணா. என்ன பண்ணுதுங்க இந்த அரிப்பில்?
அரிப்பெல்லாம் இல்லைங்க சாமி.
இப்போ அரிப்பில் இல்லை, அந்த புண்ணு மாதிரியும் லேசாக கொப்பளிக்குது.
இல்லைங்க சாமி.
இல்லை, நேற்று இருந்ததுங்க.
பாரு, அந்த இடத்துல லேசாக கொப்பளிக்க பாரு, அந்த இடத்துக்குல்ல. அதுக்கு கீழே அந்த தழும்பாடு இருக்குது பாரு.
இதுங்களா?
அந்த
அது இதுங்க தோல் இதுங்க சாமி.
அது அது முதல்ல பிடிச்சே இருக்குதுங்க சாமி.
தோல் தான் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அது கொப்பளிக்குன்னு சொல்கிறாரு ஐயா. அது கொந்தி இருக்காம இன்னைக்கு. ஆனால் வலியோ எரிச்சலோ அதை புண்ணெல்லாம் எழுது இல்லை. அந்த நீர் ஒடியுதாம்மா லேசாக. அந்த நீர் ஓட்டுறது லேசாக கொப்பளிக்காமா. முதல்ல ஒரு கொப்பளம் ரெண்டு கொப்பளம் வந்திருக்காமா பாருங்க. கொண்டாங்க. சரிங்க, ஞாயிற்றுக்கிழமைக்கு நீங்கள் வரணும்ப்பா.
சரி
3:50க்கு வந்துருப்பா.
சரிங்க.
அங்கே பாருப்பா, வேப்பமத்தோட பாரு. இப்போ முதல்ல இருந்துக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குப்பா?
எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கால் அந்த இதுன்னு இருக்குது, தோல் கொஞ்சம் இதாக மாட்டேங்குது, கல்லாட்டவே இருக்குதுங்க.
சரிங்க. அது ஞாயிற்றுக்கிழமைக்கு சொன்னீங்களா? கல்லாட்டம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமைக்கு வாக்கு கொடுத்தீங்களா?
சொல்லலை, சொல்லலைங்க, சொல்லலைங்க.
சொல்லணுமில்லங்க. சொல்லியிருந்தா நேரம் விடுதலை பண்ணியிருப்பார்ல.
சொல்லிங்க.
வீக்கம் சொன்னீங்களா?
வீக்கம் எரிச்சல்னு சொன்னேங்க.
எரிச்சல் கம்மியாயிடுச்சா?
எரிச்சல் மரமரப்புன்னு சொன்னேனுங்க.
அதெல்லாம் இப்போ எப்படி இருக்குது?
பரவாயில்லைங்க.
எவ்வளோ குறைஞ்சிருக்கு 100க்கு?
100க்கு 99 குறைஞ்சிடுதுங்க. அந்த வீக்கம் இந்த கல் மாதிரி இருக்குதுங்க பாதம் மட்டும்.
சரி, அன்றைக்கி சொல்லியிருந்தீங்கன்னா குறைச்சிருப்பார்லங்க.
பதட்டத்தில் மறந்துட்டுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
ஐயா, நீங்கள் வைத்தியத்துக்கு வந்தால் நீங்கள் தாங்கய்யா உங்களோட வைத்திய தொந்தரவு சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லியிருப்பானுங்க. புதுசாக வந்ததுனால ஒன்றும்.
சரி சரி சரி. நம்ம வேலை நம்ம சொன்னாதாங்கய்யா அவங்க கணக்கு எடுப்பாங்க. எல்லாமே அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. எல்லா சாப்பாடும் செஞ்சு வச்சுருக்காங்க. உனக்கு என்ன சாப்பாடு வேணுமோ நீ கேட்டால் தானே கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சிங்கத்துக்கிட்ட 20 ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறப்பா?
25 ரூபாய்க்குங்க.
வச்சிருப்பா, திரும்பி பக்கம் வந்துரு.